இந்த வீடு தாங்க, இறங்கிக்கோங்க.
ஆ சரிங்கப்பா. பரவாயில்ல, ஊரும் நல்ல பெரிய ஊர் தான். அக்கம் பக்கத்தில் நிறைய வீடுங்க இருக்குது. பரவாயில்ல, இந்த மாதிரி இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. ஒரு கஷ்டம்னாலும் கூப்பிட்ட குரலுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க ஓடி வருவாங்க. தனியாக ஒத்த வீடாக இருந்தால் என்ன பண்ணுறது?
வாங்க, உள்ள வாங்க. பையன் வேணா கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்று வேணாங்கப்பா, நான் எடுத்துட்டு வருவேன். நீங்கள் முன்னே போங்க, நான் வரேன்.
அம்மா லைலா, இங்க வாங்க, யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க.
அம்மா அம்மா, நீங்க வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. வாரேன்னு அங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்க. உங்ககிட்ட சொல்லலையாம்மா? யாரும்மா? அங்க ஆசிரமத்தில் மேடத்துக்கிட்ட சொன்னேன், அவங்க தான் ஃபோன் போட்டு சொல்றேன் நாங்க. அதான் அவங்க மாமனார், அவருக்கு ஃபோன் பண்ணவும் அவர் தம்பிக்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல. தம்பி தான் என்னைய கூட்டிட்டு வந்தா அப்படி பஸ் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. சரிம்மா சரிம்மா. என்னது இது இவ்வளோ பையன்? அம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க? ஐயா எங்க ஊர்ல இருக்காராம்மா? ஆ ஆமாங்க, நாளைக்கு நிச்சயம் இல்லை, அதான் போய் புள்ள வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வரேன்னு போயிருக்காரு. அதுவும் இல்லாமல் சொந்த பந்தன்னு எல்லாரும் இருக்காங்க, எல்லா வீட்டுக்கும் போய் சொல்லிட்டு வரது கொஞ்சம் நேரம் ஆகும் போல இருக்குமா. சரிங்க சரிங்க.
ஏம்மா, வந்தவங்களும் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க, சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணுங்கம்மா.
ஆ சாப்பாடெல்லாம் வச்சுட்டேன்டா, குழம்பு மட்டும் கொதிக்கணும். கொதிச்சதுன்னா சாப்பாடு எடுத்து வச்சிடுறேன். அம்மா என்னதும்மா இது? என்ன கொண்டு வந்திருக்கீங்க? இவ்வளோ கனமா இருக்குது, இது என்னாலேயே அசைக்க முடியல. எப்படி இதை தூக்கிக்கிட்டு வந்தீங்க? அதுவாம்மா, கல்யாணத்துக்கு எப்படி இருந்தாலும் பொண்ணு வீட்டிலேருந்து சம்மந்தி வீட்டுக்கு துணிமணி நகை நட்டெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்ல, அதாம்மா எல்லாத்துக்கும் தேவையான துணிமணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்னம்மா நீங்கள், நேற்று தான் நாங்கள் எல்லாருமே டவுனுக்கு போயிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். என்கிட்ட கேட்டுட்டாவது எடுத்துருக்கலாம், இப்படி நீங்கள் பாட்டுக்கு அள்ளி கட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க பாருங்க. என்னம்மா நீங்கள்? அதுக்குல்லம்மா, என்னதான் இருந்தாலும் பொண்ணை கொடுக்க போகிறவங்க, இதெல்லாம் செய்ய வேண்டியது எங்கள் கடமை இல்லை. அதுவுமே நாங்கள் எடுக்கிறோன்னத்துக்கு லைலா தான் கேட்கவே இல்லை. அம்மா நீங்கள் கம்முன்னு இருங்க, எல்லா செலவும் நான் தான் நான் தான் சொல்லிட்டு மொத்த செலவையும் அவளே தாம்மா பார்த்தா. சரிங்கம்மா சரி, அதனால என்ன, அந்த துணியும் போட்டுக்கோங்க இந்த துணியும் போட்டுக்கோங்க. சரிங்கம்மா சரிங்கம்மா. நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்க, அவங்க மேடம் வரலையா? இல்லைங்க, ரெண்டு பேரும் வந்துட்டோம்னா அங்கே பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் போயிடும். அதுவும் இல்லாமல் ஆஃபீஸர் விசிட் எல்லாம் வருவேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால அங்கே அவங்க இருந்தால் தான் சரி வரும்ன்ட்டு அவங்க இருக்கே, நீ போயிட்டு வாமாண்ணா என்னை அனுப்பி வச்சாங்க. ம் சரிங்க சரிங்க.
அம்மா, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க.
ஐயோ, வந்தவங்களும் நிற்க வச்சு பேசுகிறேன், உட்காருங்கம்மா, தண்ணி எடுத்துட்டு வரேன். அங்கே எல்லாரும் நல்லா இருக்காங்க தானே? எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. உன்னை தான் பார்க்கணும்னு எனக்கு கண்ணுக்குள்ளே இருந்துச்சு, அதுதான் இதான் சாக்குன்னு கிளம்பி ஓடி வந்துட்டேன். இந்தாம்மா, இந்த சேலையெல்லாம் நல்லா இருக்கான்னு பாரு. எனக்கு இவ்வளோ தூரம் ஒருத்தர் செய்கிறாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. இதுல என்னம்மா இருக்கு, என் பிள்ளைக்கு நான் செய்ய மாட்டேனா? அம்மா இல்லைம்மா, நான் உன்னை என் பிள்ளையா தானே நினைக்கிறேன், என் பிள்ளைக்கு நான் பண்ண மாட்டேனான்னு சொன்னேன். என்னை பெற்றவங்க கூட என்னை வேணான்னு தூக்கி வீசிட்டாங்கம்மா. ஆனா அவங்களுக்கு நீங்க எவ்வளவோ மேல்மா. உங்களை மாதிரி ஒருத்தருக்கு பொண்ணா பிறந்திருக்கணுமா. இப்பயும் சொல்றேன், உனக்கு நான் தாண்டா அம்மா. என்ன என் வாயில இருந்து அந்த வார்த்தை ஏதோ சொல்ல முடியல.
எங்க தம்பி கல்யாணத்துக்கு என்னங்க பண்ணலாம்?
நான் என்ன சொல்றது, நீ என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறியோ சொல்லு, செஞ்சிருவோம்.
ஏங்க, ஏற்கனவே கையில் காசும் இல்லை, நகை விற்கிற விலைக்கு எதுவுமே இப்போ வாங்குற மாதிரியும் இல்லை.
அதுக்குன்னு செய்யற செய்முறையை செய்யாமையா இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் ஒரே தம்பி, என் அக்கா தங்கச்சிக்காக கூட நான் எவ்வளவோ செஞ்சுருக்கேன். என் மச்சானுக்கு நான் செய்ய மாட்டேனா? அந்த ரெண்டு உதவாக்கரைங்களுக்குமே எவ்வளவோ செஞ்சுருக்கேன். என் மச்சான் இந்த வயசுல இவ்வளோ பொறுப்பாக ஒரு தொழில் பண்ணுறான், அவனுக்கு செய்ய மாட்டேனா?
ம்,
அப்பதானே நமக்கு ஒரு புள்ள பிறந்தா நமக்கு ஏதோ ஒரு செய்முறைன்னா என் மச்சான் தடபுடலா செய்வான்.
அதானே பார்த்தேன்.
உனக்கு ஒரு விஷயம் தெரியாதே, நம்ம ஒரு பங்கு செஞ்சா அவங்க பத்து பங்கு செய்வாங்க. அதனால எதுவுமே முதல் தானே.
என்ன சொல்றீங்க? அடிச்சு போடுவேன்.
ஏய் ஏய் இப்பயே அடிச்சுட்டு தண்ணி இருக்க, விட வலிக்குது.
பாட்டி வாங்க. என்னப்பா என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? தம்பிக்கு வேற நாளைக்கு நிச்சயம், அதுவும் இல்லாமல் கல்யாணம் எல்லாம் இருக்குல்ல, அதான் என்ன செய்யலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். எப்படி இருந்தாலும் செஞ்சு தானே ஆகணும். ஒரு பொண்ணு செயின் கீது எடுத்து போடுவோமா என்ன?
அப்பாயி அது மட்டும் இல்லை, என் மச்சானுக்கு செய்யறதோடையும் என் தங்கச்சிக்கும் செய்யணும். தங்கச்சிக்கு அப்பா அம்மான்னு இல்லை, அதனால அண்ணன்ற முறையில் நான் தான் எல்லாம் பண்ணணும். தங்கச்சிக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம், அப்புறம் என் மச்சானுக்கு என்ன பண்ணுவோம்னு சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
மச்சானா கழுத்துக்கு ஒரு செயினை போட்டுருவான், அப்புறம் தங்கச்சிக்கு ஒரு மோதிரத்தை எதுவும் வாங்கி போடுவான், ஒரு தோடு ஏதாவது கம்மல் ஜிமிக்கி ஏதாவது வாங்கி போடுவான்.
ம் சரி அப்பாயி, அதான் இன்ன வரைக்கும் யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. இதுக்கு தான் ஒரு ஆள் வரணும்னு சொல்றது.
அதுக்கு இல்லப்பா, நம்ம ஊர் பக்கம் அப்படித்தானே போடுவாங்க, அதனால சொன்னேன். அதுவும் இல்லாம அப்பா அம்மா இல்லாத புள்ள வேற, நம்ம தானே முன்ன நின்று பண்ணணும். அதுவும் இல்லாம அண்ணனா நீ தான் வந்து எல்லாம் பார்த்து பண்ணணும். ஏன்னா அது உன் கூட பிறந்த தங்கச்சியா நினைச்சு உன் தங்கச்சிக்கு என்ன பண்ணுவியோ அதை பண்ணணும்ப்பா.
அப்பாயி அதெல்லாம் நீங்கள் சொல்லணுமா? அதெல்லாம் என் தங்கச்சி கல்யாணத்தை சீரும் சிறப்புமா பண்ணுவேன் பாருங்க.
அதுவும் இல்லாம அந்த புள்ள ரொம்ப நல்ல புள்ளையா, அதனாலேயே தான் நான் செய்யணும்னு சொல்றேன். ஏன்னா உனக்கும் அக்கா தங்கச்சின்னு ரெண்டு பேரும் இருக்காளுகளே. ஆத்தாடி ஆத்தா, தான் வயிறு நிறைஞ்சா போதும், தான் நல்லா இருந்தா போதும், அடுத்தவன் கூடி எப்பேரு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு அப்படியெல்லாம் நினைக்கிறது இல்ல. எல்லாத்துக்கும் பார்க்க வைக்கணும் நல்லா பண்ணுதுப்பா. அங்க போயிருந்தப்ப என்னையெல்லாம் நல்லா பாத்துக்குச்சு. பாட்டி இந்தாங்க பாட்டி, சாப்பிடுங்க பாட்டி, வைங்க பாட்டி, அப்படியே என் மகா பேத்தியோட குணம் தான் அந்த பிள்ளைக்கு. என்னப்பா நிச்சயத்துக்கு எப்ப கிளம்புறது என்ன?
நான் இன்னைக்கு நைட்டு தான் போகணும் அப்பாயி. ஏன்னா கௌசி அக்கா வீட்லேயும் அண்ணனுக்கும் லீவ் இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களாம். இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும் பர்மிஷன் கேட்டு வாரேன் அப்படின்னு இருக்காரு. அதான் ராத்திரி எல்லாரும் கிளம்புனோம்னா காலையில் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம்னா அடுத்து கல்யாணத்துக்கு போ போயிட்டு மட்டும் வந்தால் போதுன்ட்டு தான் இருக்கேன்.
அது முடிச்சு விட்டு வரதா? ஏப்பா என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க?
ஏன் அப்பாயி ஏற்கனவே போய் லீவை போட்டுவிட்டு என் வேலையே போச்சு, மறுபடியும் லீவுனா கொடுக்க மாட்டாங்க.
என்னய்யா இப்படி சொல்ற? அதுக்குன்னு மூணாவது மனுஷன் வீட்டு கல்யாணமா? நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம முன்ன நின்று பாக்குறது வைக்கிறது இல்லையா?
அப்படின்னா என்ன, மகாவும் நீங்களும் அங்கே இருங்க.
அதுவும் சரிதான். நீ ஒத்தையால சாப்பாடு செய்ய வைக்க கஷ்டமா இருக்கும்ல உனக்கு.
எனக்கு என்ன, நான் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்டுக்குவேன், ஒரு வாரம் தானே.
சரி, அப்ப நாங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டுமா?
ஆ எடுத்து வச்சுக்கோங்க.
ஏமா இன்னைக்கும் சப்பாத்தியா? ஒரு பூரி ஈரி போடலாம்ல, இல்ல ஒரு இட்லி தோசை எதுவும் ஊத்தலாம். அதை விட்டுவிட்டு காலங்காத்தால இப்படி வேலைக்கு போற நேரத்துல இப்படி சப்பாத்தியை போட்டு வச்சா எப்படிமா வேலை வெட்டி பாக்குறது?
ஏண்டாப்பா ராத்திரி மாவு பிணையும் போது உண்டனைய நிறைய பஞ்சு போட்டாங்கய்யா. ரெண்டு பேரும் அளவு பார்க்காம பேசிக்கிட்டே மாவலி கொட்டவும் அப்படியே அளவு தெரியாம போச்சு. அப்படியே வச்சா வீணா எடுத்து வெளியே தானே கொட்டணும். அதான் காலையில அதை சுட்டுக்கலாமா எடுத்து வைங்கம்மான்னு சொன்னேன். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் எடுத்து சுட்டது. சாப்பிடுப்பா, ஒரு நேரம் தானே.
சப்பா சோறே இல்லையா வீட்டுல?
எங்கடா ஆக்கணும்? நேற்று ராத்திரி தான் சப்பாத்தி போட்டோம்ல.
சப்பா ஏமா அப்படி பண்றீங்க? எனக்கு டென்ஷன் தான் வருது. ராத்திரியும் இந்த வரட்டியை சாப்பிடணும், காலையிலயும் இந்த வரட்டி. ஜே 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 படாத கொடுமை பட்டுறீங்கம்மா. கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வர்றது இதான் வயிறு தானுமா? சோத்தை சாப்பிட்டா வந்து சாயங்காலம் வரைக்கும் பசி இல்லாம இருக்கும்.
சப்பா ஒரு நேரம் தானே, பொறுத்து சாப்பிடுப்பா. ஏன்பா இப்படி பண்ற?
ஏமா எனக்கு பசி தாங்க மாட்டேங்குதுமா. முதல்ல மாதிரி இல்லம்மா. அப்பெல்லாம் மூட்டையை இறக்கணும், வைக்கணும், தூக்கணும், வேலை வெட்டியை பார்க்கணும், எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறதா இருக்கு ஒத்தாலா கடந்துக்கிட்டு. அதனாலதான் சொல்றேன் பசி தாங்க மாட்டேங்குது.
ஏண்டாப்பா உன் அண்ணன் தானே வேலை செய்யறான்.
ஆஹ் அண்ணனும் செய்யறாரு, அங்கிட்டு இங்கிட்டு ஓடிடுறாரு, அதை பாக்குறேன் இதை பாக்குறேன்னு.
ஏங்க இதுக்கு தான் நான் அப்பயே வாரேனே, நீங்க தான் வேண்டாம் நீ இரு நீ இரு நீங்க.
அட அதை சொல்லல, தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்கணும்பா, அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்கிட்டு வந்து ஓடிடுறாரு. போனோம்னா வந்தமானு இருந்தா பரவாயில்ல, போயிட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான் வராரு. நான் ஒத்தாளா கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறேன். இதுல எங்க போய் காப்பி தண்ணி கூட வாங்கி குடிக்கிறது அங்கிட்டு இங்கிட்டு நவுற முடியல, இந்த வேலையை முடிக்கணுமேனு. அதுக்காக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் காலையில போய் இதை செஞ்சுக்கிட்டுன்னு.
சரி சரி, இப்ப என்ன இந்த ஒரு வளைய வச்சா இது ஏமாடி போமா ஒலை வைமா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல சோறு ஆக போகுது. இந்த குழம்பெல்லாம் இருக்குது, சாப்பிட்டுட்டே போ.
ஆமா ஆமா எனக்காகலாம் ஒண்ணும் வேண்டாம், கம்முன்னு இருங்க.
ஏங்க சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். சும்மா தம்பி தொம்பின்னு இருக்காம சொன்னதை செய்யுங்க.
ஏ எனக்கு சங்கட்டமா இருக்குடி.
ஏ பாருங்க, உங்க பொண்டாட்டி உங்க புள்ள நல்லா இருக்கும்னா நீங்க தான் கஷ்டப்படணும். யாரும் உங்களுக்காக வந்து கஷ்டப்பட மாட்டாங்க. நேற்று வாயை விட்டு கேட்டீங்க சம்பளம் கொடுப்பான்னு, இன்ன வரைக்கும் உங்க தம்பி கொடுத்தானா? இல்ல அண்ணே காசுக்கு என்னென்ன பண்ணேன்னு ஒரு வார்த்தை தான் கேட்டானா? கேளுங்க சொல்லிவிட்டேன்.
அம்மா.
ஐயா வாயா வந்து உட்காரு, சாப்பிடுவ. இந்த சப்பாத்தி எல்லாம் போட்டாச்சு, சாப்பிடுவ.
ஆ இருக்கட்டும்மா, கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு, அதனால நான் அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கிறேன். வெளியே போறீங்களா? ஏனே ஒழுங்கா வேலைக்கு வரலாம்லனே, நீ பாட்டுக்கு அங்க இங்கன்னு போயிட்டா நான் ஒத்தால கடந்துக்கிட்டா மூட்டையெல்லாம் வேற எடுத்து வைக்க முடியலனே. அதுவும் இல்லாம இன்னைக்கு லோடு வேற இருக்கு.
ஆமா ஆமா, சம்பளம் கொடுக்குற அளவுக்கு வேலை ஒன்று தான் குறைச்சல்.
இல்லப்பா முக்கியமான ஒரு வேலை, அதுதான் போயிட்டு வரணும். மதியானத்துக்கு மேல வந்துடுறேன். ஏனே உங்களால வேலை செஞ்ச ஆட்களையும் நிறுத்தி விட்டேனே, இப்ப நான் ஒத்தால கடந்துக்கிட்டு எல்லாத்தையும் என்னால பார்க்க முடியல. இப்படி அங்க எங்கேயும் போய்கிட்டு இருந்தா எப்படி? தினமுமே தோட்டத்துக்கு போறேன் அங்க போறேன் இங்க போறேன்னு சொல்லிட்டு காலையில ரெண்டு மணி நேரம் சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் ஓட்டிடுறீங்க. நானே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறேன், இப்பயும் அங்க இங்கே போறேன்றீங்க. என்னன்னே இது? ஒரு தொழில்னா கொஞ்சம் இதா இருக்கணும்னே. இப்படி எல்லாம் இருந்தா ஒண்ணும் பண்ண முடியாது, ஜமாளிக்க முடியாது. இப்படின்னா சொல்ல வேண்டியதானே, வேற ஒரு ஆளாவது போடுப்பான்னு. அதையே தான் நான் செய்வேல.
ஏன்பா ஒன்றும் பிரச்சனை இல்லப்பா. இத்தனை நாள் வரைக்கும் என்ன உங்க அண்ணன் கையை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? நீங்க வேலைக்கு இன்னொரு ஆளை போட்டுக்கோங்க. ஏமா என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்ன பேசிக்கிட்டு இருக்கேன்னா இன்ன வரைக்கும் அவர் பேசிட்டு இருந்ததெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க. உங்க பையன் எப்படி பேசுறாருன்னு பாத்தீங்கல்ல? என்னமோ என் புருஷன் ஏன் எனக்காகவும் என் பிள்ளைக்காகவும் சம்பாதிக்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம குடும்பத்துக்காக தானே அந்த வயல் யாரோடது? நம்ம வயல் தானே. இவர் ஒரு நாளாவது வயல்ல இறங்கி நீர் பாய்ச்சிருப்பாரா? இல்ல அங்க நாத்து நட்டிருப்பாரா? இல்ல அறுவடை தான் பாத்திருப்பாரா? ஆனா வர்றதுல மட்டும் பங்கு வேணும்னு கேட்க தெரியுது. ஆனா அதை போய் பாக்குறதுக்கு தெரியுதா யாருக்காவது? அதையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு கடையில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்காரு. என்னமோ சும்மா இருக்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு அவரு. என்னமோ அவர் சும்மா ஊரை சுத்திக்கிட்டு இருக்காரா? இல்ல ஊரை சுத்திக்கிட்டு குடிச்சுக்கிட்டு தான் திரிஞ்சிட்டு இருக்காரா?
ஏன் நீ இப்ப என்னத்த தப்பா சொல்லிவிட்டேன்னு நீங்க இந்த பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? வேலைன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா இதை தான் பார்க்கணும். இதுல காசு வருது இல்ல உடனே உடனே, விவசாயத்துல அப்படியே வருது.
ஏங்க இந்த தொழில் இப்பதாங்க உங்களுக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி இந்த வீட்டையே கட்டி காப்பாத்துறது அந்த ஒரு தொழில் தான். சரி சரி சரி, பொறுமை பொறுமை, வார்த்தையை விடாதீங்க, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க.
ஏங்கா கொஞ்சமாவது பார்த்து பேசுங்கக்கா. தொழிலுக்கா முதல்ல போட்டிருக்கோம் நாங்கள், கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தோம். இப்படி பா அது இதுன்னு பண்ணுனா அவருக்கும் சங்கட்டமாக இருக்குமா இல்லையா? ஒத்தெல்லாம் கடந்துக்கிட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துட்டு ராத்திரியெல்லாம் முதுகு வலி காலு வலின்னு புலம்பிக்கிட்டு கிடக்காரு.
ஐயோ அம்மா, என் புருஷன்லாம் ஒரு வேலையுமே செய்யலமா, அவர் சும்மாவே தான் அங்க படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு வராரு. ஐயோ ஆண்டவனே, ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கப்பா. ஏன்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க. அப்பயும் என் புருஷன் சொன்னாரு, இந்த மாதிரி சொந்தத்துக்குள்ள எல்லாம் வேலைக்கு போக கூடாதுடி, போனா இப்படி ஒரு பேச்சு வரும், நம்ம ஒத்தையில எங்கிட்ட போய் தனியா போய் அடுத்தவங்க வேலை செஞ்சாலும் பரவாயில்ல, சொந்தத்துல வேலை செய்யக்கூடாதுனாரு. நான் தான் கேட்கல, என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல முட்டிக்கணும். சாமி அப்பாடி அப்பா என்னென்ன பேச்சு பேசுறாங்க. இன்னும் சம்பளம் கொடுக்கல, ஆனா சம்பளம் ஒழுங்கா கொடுத்தா அவ்வளவுதான்.
ஏன் நீ சம்பளமே கொடுத்தது இல்லாம பேசிட்டு இருக்கீங்க?
என்ன தர்மத்துக்கு வேலை செஞ்சீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ?
ஐயோ ஆண்டவா, எப்பா உங்க கையில காலெல்லாம் உழுகுறப்பா, தயவு செஞ்சு அமைதியா இருங்கப்பா. பாக்குற பேரெல்லாம் சிரிக்கிறது போறாங்க. இங்க பாருங்க, இதுதாங்க உங்க சுயரூபம். உங்க அம்மாவுமே காசை பார்த்தா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி திரிவாங்க. நம்ம ஒண்ணுத்துக்கு இல்லாதவங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னு யாருக்குன்னு சொல்லணும்ன்ற அவசியம் இல்ல. நீங்க பாட்டுக்கு போயிட்டு வாங்க. ஏய் என்னடா உன் பொண்டாட்டி பாட்டுக்கு வெட்டு ஒண்ணு துண்டு ஒண்ணுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. குடும்பம் ஒண்ணு சேர்றதுக்கு எம்பிட்டு கஷ்டப்பட்டோம், இப்பதான்டா எல்லாரும் ஒண்ணா இருக்கோம். ஒண்ணு மண்ணா இருக்க நேரத்துல இப்படி வார்த்தையை விட்டா எப்படிடா?
ஏம்மா, உன் சின்ன பையனும் வார்த்தையை விடுறான், அதெல்லாம் உனக்கு தெரியல. என் பொண்டாட்டி பேசுறதுதான் உனக்கு தெரியுதா?
என்னடா இப்படி பேசுற?
ஏம்மா, எந்தெந்த இடத்துல என் பொண்டாட்டி தப்பு பண்ணாலும் நான் அதட்ட செஞ்சிருக்கேன். என் பொண்டாட்டியை எல்லாரும் சேர்ந்துக்கிட்டா அந்த பேச்சு பேசுறாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியல. ஏன் இப்ப வீட்டுக்கு வந்து சின்ன மருமவளே அந்த பேச்சு பேசுற என் பொண்டாட்டிய, நீயும் பேசுற, இந்த அவனும் பேசுறான். அவ்வளோத்தையும் கேட்டுக்கிட்டு அவன் இந்த வீட்டுக்கு மாடாட்டம் உழைச்சிக்கிட்டு தானே இருக்கா. என்ன காசு பணம் இல்லாதவன்றனால எல்லாரும் எகத்தாளமா போயிருச்சு. இந்த காசு பணம் என்ன எங்களால சம்பாதிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நிமிஷம் ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சேன்னு வச்சுக்க, லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேன்.
யாருடைய சம்பாதிக்க வேணாம்னு சொன்னா?